Hi all, welcome to back my channel. இன்றைக்கி என்ன அப்படின்னா கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஸோ அவங்களுக்காகவே இது முக்கியமான வீடியோ. இது கத்திரிக்காவை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க மறுபடியும் வேணும் வேணும்னு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள் பார்க்கலாம். கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா, கடலைப்பருப்பு,
கருவேப்பிலை,
தக்காளி, கொத்தமல்லி தூள், புளி, உப்பு. புளி கரைக்கும் போது எப்போவுமே சுடு தண்ணியில் கரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து புளியோட இது எசன்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். கத்திரிக்காய் எப்போவுமே கட் பண்ணோன்னே தண்ணியில் போட்டுருங்க, இல்லைன்னா கருப்பாயிடும்.
கத்திரிக்காய் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் பூண்டு வந்து நாலு பல்லு மட்டும் போட்டால் போதும். நான் வெங்காயமும் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்காக. மசாலாவுக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க, தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு வந்து நாலு பல்லு போட்டால் போதும் மசாலாவுக்கு. மிளகா வந்து நான் ஒரு நாலு மிளகா எடுத்திருக்கேன். ஏன்னா புளி போடுறதுனால கொஞ்சம் காரம் வந்து கம்மியாகும். ஸோ அதனால கொஞ்சம் இது காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு நாலு மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்து இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு வந்து லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் நம்ம வணக்கிக்கலாம். இது வணக்கும் போதே ஒரு ஸ்மெல்லு வரும். அந்த ஸ்மெல்லுக்கே வந்து எப்படா ரெடி ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். வந்து கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோ குவான்டிட்டி செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி தூள் வந்து கொஞ்சம் நம்ம ஜாஸ்தியாக போடுறதுனால குழம்பு வந்து டேஸ்ட்டாகவும் வரும். ஸோ இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணும்போது சிம்மில் இருக்கணும், ஏன்னா அடி பிடிச்சிரும். இதை வேறு பிளேட்டில் மாற்றிட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். அதுக்குள்ளே கத்திரிக்காவை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். கொஞ்சம் சேஃபாக பண்ணுங்க, ஏன்னா கத்திரிக்காயில் மேலே அந்த தோலெல்லாம் உறிஞ்சு வருது. ஸோ இந்த டைமில் நம்ம இதை வெளியே எடுத்து எடுத்துட்டோம். கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சமாக கடுகு, தாளிக்கிறதுக்காக நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்த வெங்காயம், பூண்டு பூண்டு வந்து கொஞ்சம் கை நிறைய போட்டாலும் போடலாம். நீங்கள் உங்களுக்கு எ எந்த அளவுக்கு பூண்டு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, பெருங்காயம், தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வணங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா வந்து இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். கரைச்சி வச்சுருந்த புளியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம கத்திரிக்காவை ஆட் பண்ணிடலாம். புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து கொத்தமல்லி தலையை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே நல்லா வந்து ஸ்பைஸியாக இருக்குது, எம்மியாக தெரியுது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஸோ கத்திரிக்காய் குழம்பு வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். இது சாப்பாடு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். அதோட காம்பினேஷனும் வந்து பார்த்திங்கன்னா புளி போட்டதுனால அதோட காம்பினேஷனும் செட் ஆகிடும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.